ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் மக்களே, வாங்க வாங்க வாங்க. என்ன நண்பர்களே, எல்லா பிக் பாஸும் ஒரு மாதிரி டாப்பா போயிட்டு இருக்குது. அதர் லாங்குவேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபயரா கொண்டு போயிட்டு இருக்காங்க. தமிழ் பிக் பாஸ் தான் நகண்ட மாதிரியே இல்லை. நம்மளும் ட்ரை பண்ணிட்டே இருக்கோம், ஏதாவது அப்டேட் வரும் அப்டேட் வரும், ஏதாவது ப்ரொமோ ஷூட்டாச்சும் முடிச்சு நமக்கு ப்ரொமோ காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணா ஒன்னத்தையும் அப்டேட் விட மாட்டேங்காங்க. பட் ஒரு சில அப்டேட் லீக் ஆயிருக்கு, கண்டிப்பா நீங்களும் பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். ப்ரொமோ ஷூட்லாம் முடிஞ்சதா ஒரு விஷயங்கள் வந்திருக்குது. அதாவது ப்ரொமோ ஷூட் ஃபுல்லா முடியல, ஏதோ பாதி முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வருது. ஐலோகோ ப்ராசஸ்லாம் முடிஞ்சிட்டு அப்படின்னு ஒரு நியூஸ் வருது. அப்படி பார்க்கும்போது நம்ம சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சு இந்த மந்த் எண்டு நமக்கு கண்டிப்பா அப்டேட் கிடைக்கும்னு சொல்லிட்டு என்னால சொல்ல முடியும். சந்துரு ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க. எல்லாம் வந்தவங்க எல்லாரும் மறக்காம ஒரு ஹாயை போட்டு ஒரு லைக்கை தட்டு விட்டீங்கன்னா நம்ம வீடியோல ஒரு 10 பேருக்கு போய் சஜஸ்ட் ஆகும். அப்புறம் நான் ஹாய் வாங்க வாங்க. சந்துரு ஹாய், பிரின்ஸ் ஹாய், வணக்கம் ப்ரோ. அபி வணக்கம் ப்ரோ, வாங்க அபி, நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஸ்னூபி மச்சான், வா மச்சான் வா மச்சான். சத்யா நல்லா இருக்கேன் மச்சான், வாங்க. Joby hi bro, hi hi hi. Prince hi, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஐயோ ஐயோ Karthikeyan mister Snoopy brother, I miss you. ஐயா இப்பதான் வாரியா ஐயா? அப்பா நீங்க ப்ரோ ப்ரோ நாங்க வந்து ஒரு 20 நாட்களா பேசிட்டு தான் இருக்கோம், நீங்க தான் லேட்டா வரீங்க. வாங்க வாங்க வாங்க. லைக்கை போட்டுக்கோங்க மக்களே. அப்படி ஒரு லைக்கை போட்டாதான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் ஆகும். லைக்கை போட்டுட்டு ஹாய் ப்ரோ வாங்க. ஷரான் ஹாய், கீர்த்தனா ஹாய் வாங்க dude, hi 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 bro வாங்க. சாம்படிட்ஸ் மோனிகா ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா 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 இருக்கீங்களா? கார்த்திகேயன் I'm sorry, பரவாயில்ல பரவாயில்ல. இதுக்கப்புறம் தொடர்ந்து நமக்கான லோகோ எப்போ ப்ரோ வரும்? இந்த மந்த் எண்ட் கண்டிப்பா வந்துடும் ப்ரோ. ஏன்னா லோகோ ப்ராசஸ்லாம் ஆல்ரெடி முடிஞ்சிட்டுன்னு ஒரு நியூஸ் வந்துச்சு, கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. லோகோக்கான ப்ராசஸ் முடிஞ்சிட்டு அண்ட் ப்ரொமோ ஷூட் கூட பாதி முடிஞ்சதா ஒரு நியூஸ் வந்திருக்கு, அதையும் பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். ப்ரொமோ ஷூட்டுமே பாதி முடிஞ்சதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது நம்ம சொன்ன மாதிரி இந்த மந்த் எண்ட் நமக்கு அப்டேட் இருக்குது. ரெஃபைனா ஜெனிஃபர் ஹாய் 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 ஐயா வணக்கம் ஐயா, வாங்க. ஹாய் ஐயா, ஹாய் ஸ்னூப்பி வாங்க வாங்க. பி ரைட்ஸா என்ன பி ரைட்ஸா ப்ரோ? என் பேர் சொல்லு. கிஷோர் வாங்க, கிஷோர் வாங்க வாங்க வாங்க. ஹாய் மச்சான் ஷம்மு வாங்க. ஹாய் சச்சின் ஹாய். யார் ஹோஸ்ட் சொல்லுங்க ப்ரோ. சேது தான், உங்களுக்கு தெரியாதா? நம்ம சேதுன்னு தான் ஹோஸ்டிங், ஆல்ரெடி நம்ம பேசியிருந்தோமே. அதான் யார் உங்க இப்ராஹிம், நம்ம வீடியோஸ் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணல ப்ரோ, கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணல. ஏன்னா நம்ம ஆல்ரெடி இதை லீக் பண்ணிட்டோம். ஹோஸ்ட் வந்து நம்ம சேதனை தான் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அப்ப நீங்க பார்க்காம இருந்திருக்கீங்க. ஸ்னூபி ப்ரோ சீசன் 8 மாதிரி தான் சீசன் 9 ஓகே. நிறைய நிறைய சேனல்ல ப்ரோ, நிறைய சேனல் ப்ராடக்ட் தான் போவாங்க. ஆமா அது என்ன பண்ண ஸ்ரீவசந்த் ப்ரோ, அது அப்படித்தான் இருக்கு. ஸ்ரீவசந்த் ஆமா அப்படித்தான் இருக்கு, நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ. பார்க்கலாம் எப்படி எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. சேம் அதே மாதிரி அவங்க ப்ராடக்டை இறக்கி தான் ஷோ பண்றதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. பட் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பா நம்ம நினைச்ச மாதிரி ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எப்போ ப்ரோ பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகும் ப்ரோ? போரிங்கா இருக்கு. நம்மள மாதிரியே தான் எல்லாருக்கும் போர் அடிக்கும் போல, எனக்கும் அதே போர் தான். ஸ்டார்ட் ஆயிரும் ஸ்டார்ட் ஆயிரும். இது என்னப்பா இது? இது ஆக்சுவலாக ஐலோகெல்லாம் மாறாம இருக்குதா என்ன? சூப்பர் ப்ரோ சூப்பரே. என்னது இது?
இது யாரும் என்கிட்ட சொல்லவே இல்லை. நீங்க யாரும் என்ன மக்களே, இதை ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னீங்களா யாராச்சும்? ஐயோ ஐயோ, இது வந்து இதே தொல்லையா போச்சு ப்ரோ. இதுக்கு இது ஆக்சுவலா இது நம்ம என்னத்தான் அடிச்சு அடிச்சு வச்சாலும் பாருங்க, எவ்வளவுதான் நம்ம கரெக்டா அடிச்சு வச்சாலும் இது அது இஷ்டத்துக்கு அது மாத்தி வச்சுக்க நினைச்சேன். என்ன மக்களுக்கு இன்னும் போய் ரீச் ஆகலைன்னு யோசித்தா அது அது இஷ்டத்துக்கு உட்கார்ந்து இருந்திருக்கு. வணக்கம் ப்ரோ, நன்றா இருக்கீங்களா? ரவி நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா ரவி? நல்லா இருக்கீங்களா ஐயா? என்ன வெறும் சௌக்கியமா? இந்த ஒரே செகண்ட் ப்ரோ, ஒரு செகண்ட் ப்ரோ, ஒரே ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்க, சிரிட்டுட்டு வந்துடுறேன். அது பாருங்க, அது கரெக்டா எதுவுமே இதாகாம இருந்திருக்கு. நான் நினைச்சேன் இப்படிதான் வேலையை காட்டும் அப்படின்னு, அதே மாதிரி காமிச்சிருக்கு, அதே மாதிரி காமிச்சிருக்கு. முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு. ஓகே டன், முடிஞ்சு. ஹாய் ப்ரோ, ஹாய், வாங்க வாங்க. ஹாய் அங்கிள் ஹரிகரன், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அந்த ஹரிகரனை. ஹாய் அங்கிள், எங்க பார்த்துருக்கீங்க ஐயா? லைட்டா லிப்ஸ்டிக் போடுப்பா. லிப்ஸ்டிக் போடணுமா? எதுக்கு லிப்ஸ்டிக் போடணும் எனக்கு புரியல. யாராவது பத்த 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 புரியல. Snoopy bro, PR work start பண்ணுங்க. PR work starting. Deena, யாருக்கு ப்ரோ இப்போ பிஆர் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிருக்கு? எனக்கு புரியல. யாருக்கு ஸ்டார்ட் ஆயிருக்குது? யாருக்கு யாருக்கு யார் யார் உள்ள வரானே இன்னும் அப்டேட் இல்லை. அதுக்குள்ள பிஆர் ஒர்க் யாரு ப்ரோ ஸ்டார்ட் பண்ணா? யாரு யாரு ஸ்டார்ட் பண்ணா சொல்லுங்க. How are you brother, please read my before message. Okay, உங்க பேர் என்ன? கார்த்திகேயன். வாங்க ப்ரோ, வாங்க. என்ன போட்டுறீங்க brother? I am working Zepto delivery work, so here my friends working in 50 members above. I start subscribe your channel tomorrow I start. Okay Karthikeyan bro, thank you so much bro, thank you so much bro, it's means a lot bro. நன்றி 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 நன்றி. நான் யாருன்னு தெரியுதா ப்ரோ? வாங்க லோகேஷ் வாங்க தம்பி. லோக்கி வெளுத்து போடுவேன், வெளுத்து. ப்ரோ நீ ஆடிஷன் அட்டன் பண்ணியா? ஆமா, அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. நான் வந்து எதையும் சொல்ல மாட்டேன். சம்டைம்ஸ் அப்படியே இருப்பேன், டக்குன்னு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருப்பேன். அதனால வந்து எதையும் நான் சொல்றது இல்லை. இப்போ நான் உங்ககிட்ட கேட்குற ஒரு கொஸ்டின் என்ன, ஒருவேளை நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்தா ஓட்டு போடுவீங்களா, ஓட்டு போடுவீங்களா அப்படிங்கறத என்னோட கொஸ்டின். சொல்லுங்க. PS hi Snoopy bro, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா? அனைவரும் சௌக்கியமா? வீட்டுல சௌக்கியமா? சாப்பிட்டாச்சா? ப்ரோ பிக் பாஸ் ஹெட்டோட ஃபேஸ் தெரியுமா ப்ரோ? பிக் பாஸ் ஹெட்டோட ஃபேஸ் தெரியுமா ப்ரோ? பிக் பாஸ்க்கு யார் ப்ரோ ஹெட்டு? அப்படி யாருமே கிடையாது. பிக் பாஸ் ஹெட்டுன்னு யாரா உண்டான தெரியலையா bro? Bro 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 promo எப்போ வரும்? ப்ரோமோ அதான் சொன்னேன்ல, இந்த மந்த் நமக்கு கிடைச்சிடும். இன்னும் ஒரு 4 டேஸ் வெயிட் பண்ணுங்க, 4 டேஸ் வெயிட் பண்ணுங்க கண்டிப்பா. நீங்க அங்க போயிட்டா யார் ப்ரோ ரிவ்யூ பண்றது? அதான் பார்த்தா அது பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. அது நம்ம யாரையாச்சும் உட்கார வச்சுட்டு போவோம். இல்லைன்னா நான் ஃபோனை உள்ள கொண்டு போய் உள்ள உட்காந்து ரிவ்யூ போடவா? உள்ள உட்காந்து பாக்குறீங்களா? நான் ஒரு கேள்வி.
நீ பண்ற பிபி அப்டேட்லாம் உண்மையா இல்ல அடிச்சு விடுறியா ப்ரோ? அதாவது பிக் பாஸே இன்னும் ஸ்டார்ட் ஆகல, பிக் பாஸே இன்னும் ஸ்டார்ட் ஆகல, இப்பதான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஒரு சில நியூஸ் அப்படியே வந்துட்டு இருக்கோம். அது வந்து ஐ லோகோ ரெடி ஆயிட்டு இருக்குது, அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தா ப்ரொமோ ஷூட் முடிஞ்சிட்டு அப்படின்னு அந்த நியூஸ் எல்லாம் உங்கள்கிட்ட வந்து நான் கொட்டிட்டு இருப்பேன். அது எப்போ உண்மையாகும் அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேவா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த ப்ரொமோ ஷூட் முடிஞ்சு சேதன் என்ட்ரி, ஐ லோகோ இந்த விஷயங்கள்லாம் வந்த பிறகு உங்களுக்கே தெரியும், ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ரோ. நீங்க கண்டஸ்டன்ஸா போக வேணாம் ப்ரோ, பிக் பாஸா போடணுமா? செட் ஆகாது, செட் ஆகாது. யார் next winning moment I want? இன்னும் பிக் பாஸே ஸ்டார்ட் ஆகல, அதுக்குள்ள வின்னிங் மூமெண்டா? வின்னிங் மூமெண்டா? ரைட்டு. உனக்கு போடாம யாருக்கு போட போறான்? சவுந்தர் நன்றி, நன்றியா? ஐயோ நன்றி நன்றி. லைக்கை போட்டியா? மொத லைக்கு போட்டியா? 35 லைக்கை தாண்டல, லைக் போட்டியா? லைக்கை போடு ஃபர்ஸ்ட். கூலி பார்த்தீங்களா ப்ரோ? பார்த்தேன் ப்ரோ, கூலி பார்த்தேன். நீங்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு வேகமா போய் பார்த்தேன். எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, படம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு, அப்புறம் நல்லா இல்லாத மாதிரி இருந்துச்சு, அப்புறம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு, அப்புறம் நல்லா இல்லாத மாதிரி இருந்துச்சு, ஒரு டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஓகே, இப்போ எதுக்கு நம்ம கூலி ரிவ்யூவா பண்ணிட்டு இருக்கோம்? பிக் பாஸ் அப்டேட்டுக்குள்ள வாங்க. இப்போ இன்னொரு நியூஸ் கேள்விப்பட்டீங்களா? ஏதோ ஹிந்தி பிக் பாஸ்க்குள்ள நம்ம WW அண்டர்டேக்கரை உள்ள விடுறதா ஒரு நியூஸ் வந்துச்சு. அது பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. அண்டர்டேக்கர்லாம் வீட்டுக்குள்ள விட்டா சரிப்பட்டு வருமா நண்பர்களே? என்னென்ன கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க பாருங்க. Hi bro, waiting for you. வாங்க வாங்க. Hi hi hi. Vijay பிடிக்குமா? கண்டிப்பா. என் மெசேஜை பார்க்க மாட்டீங்க, போங்க ப்ரோ. சோனியா வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா சோனியா? உங்கள் ரியல் நேம் சொல்லுங்க. Saran Saran Saran. Hi bro, waiting for you. Okay okay. நான் உங்ககிட்ட கேட்கறது, இப்போ காமனர்ஸா ஒரு 2 பேர் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு நியூஸ் வந்து அதை கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. காமனர்ஸா ஒரு 2 பேர் போறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த 2 பேருமே சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த 2 பேர் யாரா இருக்கும்? சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் ஒரு 2 பேர் தான், அவங்க தான் காமனரா போற மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. அது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? மதராசி மூவி ட்ரெய்லர் பார்த்தியா ப்ரோ? இல்ல ப்ரோ, பார்க்கல ப்ரோ. நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு ஆன்சர் பண்ண ப்ரோ. என்ன போட்டு நோண்டாத ப்ரோ, என்ன போட்டு நோண்டிட்டே இருக்கிறது 24. உங்ககிட்ட கொஸ்டின் கேட்கிறேன். பார்த்துட்டு இருக்க 90 பேர் லைக்கை போட்டு ஒரு ரெண்டு பேர், அந்த 2 பேர் வந்து ஆக்சுவலா சோசியல் மீடியா இன்ஃபுளுசரா, அது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? Hello hello 1 2 3 mic testing வா. Love from Malaysia. Hi hi hi. வாங்க வாங்க. Spiderman hi bro, hi bro, hi bro. Watermelon ஸ்டாரா இருக்குமா? Yeah, social media influencer. Social media தற்குறி ஜோக்கர் அல்ல, அது ஒரு தற்குறி ஜோக்கர். சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் காமனர், அவங்கள செலிபிரிட்டி தானே அவங்க. ஐயோ, அவங்களாம் சாதாரணமான ஆள் கிடையாதுங்க. அவங்க சாதாரணமான ஆளே கிடையாது, நம்மள மாதிரி கிடையாது. அவங்கெல்லாம் வேற. அவங்கள தான் காமனர்ஸ்ன்னு சொல்லி உள்ள கொண்டு தட்டுவாங்க. அதை பாருங்க, அவங்களாம் செலிபிரிட்டி கிடையாது. நம்மளை ஏமாத்துறதான வேலை. இப்ப நமக்கு வேலை கொடுப்பாங்களான்னு கேட்டால் வாய்ப்பு கிடையாது. அந்த மாதிரி யாரையா தூக்கி போட்டு தான் நாங்கள் வந்து காமனர்ஸ்க்கு இடம் கொடுத்துருக்கோம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஏதோ பண்ண போறாங்க. யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சொல்லுங்க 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 சொல்லுங்க. அந்த ரெண்டு பேர்ல நீ ஒரு ஆளு bro, and another one TTF Vasan and Harshad Khana. Super super. Harshad Khan வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ஜம்பிங் ஜாக், ஐயோ ஜம்பிங் ஜாக் ரீஎன்ட்ரி இருக்குமா? இல்ல இல்ல எனக்கு புரியல. இப்போ எதுக்கு நம்ம தேவையெல்லாம் மாட்டி விட்டுட்டு இருக்கீங்க? ஜம்பிங் ஜாக் ஜாக்லினை பத்திலாம் எதுக்கு இங்க பேசணும்? வேணாமே, அது முடிஞ்சு போச்சு. லாஸ்ட் சீசன் அங்கேயே இருக்கட்டு ப்ரோ. திவாகரன் வைஷ்ணவி, திவாகரன் வைஷ்ணவி போகாது bro, both are poison snakes. ஐயோ வேண்டாம் ஐயா வேண்டாம், ரெண்டு பேரும் வெளியவே இருக்கட்டும். எதுக்கு எதுக்குன்னு கேட்கிறேன். என்ன ப்ரோ ஒரு வழியா வந்துட்டியா ப்ரோ? வந்துட்டேன் ஐயா வந்துட்டேன் ஐயா. முத்துவேலன் வாயா வாயா வாயா, லைக்க போட்டியா? யார் ஹோஸ்டிங் ப்ரோ? நம்ம சேதனன் தான். மதன் யார் அந்த மதன்? மதன்னா யாரு? யார் மதன்? என்எஸ் குமார் யார் அந்த மதன்? புரியலையே புரியலையே. யார் யார் ப்ரோ? டு you வாட்சிங் மலையாளம் பிக் பாஸ் ப்ரோ? ஐயோ லைட் லைட்டா பார்த்தேன். லாலேட்டன் ஒரு மாதிரி சம்பவம் பண்ண மாதிரி இருக்குது, கவனிச்சேன். அது ஆக்சுவலா அதான் அது வந்து ஒரு நியூஸ் வந்துச்சு ப்ரோ. லாஸ்ட் சீசன்லாம் பெருசா அவங்களுக்கு ஒரு ஹிட் கொடுக்காம லைட்டா மொக்கையானதுனால இந்த சீசன் வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்க போல. ஒரு மாதிரி சம்பவமா தான் இருக்கு. அவங்க ஆரம்பிச்சதுல இருந்தே சம்பவம் தான். அட்டி புட்டின்னு உள்ள பார்த்தீங்கன்னா அந்த கதை சொல்ற டாஸ்க் மாதிரி இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படிதான் ஒரு ப்ரோமோ என்னால கவனிக்க முடிஞ்சுச்சு. யாரோ ஒருத்தவங்க ஃபீல் பண்ணி கதை சொல்லிட்டு இருக்காங்க மலையாள பிக் பாஸ்ல. சைட்ல உட்காந்து 2-3 பேர் சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு இங்க இருந்து எந்திரிச்சு போய் சண்டைக்கு போறாங்க. அவன் என்னத்தையோ தூக்கி வீசுறான். ஒரு மாதிரி சண்டையாவே போயிட்டு இருக்கு ப்ரோ. அவங்க வந்து அந்த டாஸ்க் பயங்கரமா வச்சுக்கிட்டே இருக்காங்க. டாஸ்க் பயங்கரமா வச்சுட்டு இருக்காங்க. மதன் குரியா, ஓ என்எஸ் குமார், அது என்ன மதன் மதன் குவாரியா? அது யாரியா மதன் குவாரி? மதன் கௌரியா தான் நீ அப்படி சொல்றியாயா? அது ஏன் ப்ரோ மதன் குவாரி குறின்னு குறுக்குறை மாதிரி என்னத்தையும் எழுதிட்டு இருக்கியா? மதன் குவாரியெல்லாம் போறதுக்கான வாய்ப்பே இல்லை. இது ஒருவேளை ஸ்னூப்பியா இருக்குமோ? இருக்கும் இருக்கும் இருக்கும். CWCR இதுல நல்லா இருக்கு ப்ரோ. அதே நான் ரெண்டையுமே பாக்குறது ப்ரோ. ஏங்க கூமா பெட்டியாங்க பாக்கலாங்க. கூமா பெட்டி பிக் பாஸ் 6 மாதிரி வர சான்ஸ் இருக்குமா ப்ரோ? சீசன் 6 வந்து யாரு? சீசன் 6 யாரோட சீசன் 6? சீசன் 6 அசீம் அதுதானே? ஆமாமா, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. முத்துவேல் இல்ல முனிவேலன் ப்ரோ. முனிவேலனா? வாங்க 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 Munivelan. Hi hi bro, hi, நல்லா இருக்கீங்களா? ஹலோ சார் வாங்க. பால் ஹால் நல்லா இருக்கீங்களா? Albert bro hi bro hi bro hi bro வாங்க. ஹரிஷ் ஹரிஷ் வாங்க, ஹாய், நல்லா இருக்கீங்களா? லைக் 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 தட்டி விட்டுக்கோங்க. முடிஞ்ச ஒரு மெம்பர்ஷிப் போட்டு சூப்பர் செட் போட்டு அப்படி என்ன மகிழ்த்து விடுங்க ப்ரோ. இந்த பிக் பாஸ் சீசன் வேற பேக்ரவுண்ட் ஸ்கிரீன் கலர் மாத்துங்க ப்ரோ. ஃப்ரெஷ்ஷா ஷர்ட் கலர் பார்த்து தான் போர் அடிக்குது. ஒரே கலர் பார்த்து போர் அடிக்குதா? நானும் மாத்தணும் தான் ட்ரை பண்றேன் ப்ரோ. நகி பேட்டா மாலுமே, பேட்டா இல்லை, பேட்டா இருந்தா நல்லா இருக்கும். நான் வேணா கூகுள் பே நம்பர் போட்டு விட்றேன், பேட்டா போட்டு விட்றியா ப்ரோ? செம்ம நீ சொல்ற மாதிரியே பேக்ரவுண்ட் வச்சிரும், உன் போட்டோ வச்சிருவோம் பேசாம. அப்படியே என் தலைமை போட்டோவை அடிச்சு இவர் தான் ஸ்பான்சர் அப்படின்னு சொல்லி வச்சிடறேன். என்ன சொல்ற ப்ரோ? வச்சிருமா? வேணா சொல்லு ப்ரோ. நான் இப்போ நீ வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு உனக்காண்டி நான் அனுப்பி விடுறேன் ப்ரோ.
63. ஆ ஆ இந்தா ப்ரோ, நீ வந்து பேட்டா போட்டுவிடு ப்ரோ. நம்ம வந்து என்ன பண்றோம், உன் போட்டோவை நம்ம வைக்கிறோம் ப்ரோ பேக்ரவுண்ட்ல. என்ன சொல்ற? என் தலைமை வந்து ஸ்பான்சர் அப்படின்னு சொல்லி நம்ம பேக்ரவுண்டை மாத்தி வேற லெவலில் வைக்கிறோம். ஜிபே நம்பர் இதான் வச்சுக்கோ ப்ரோ, சேவ் பண்ணி வச்சுக்கோ ப்ரோ உனக்காண்டி. ப்ரோ உங்க பேர் சரண்னா இல்ல இன்னொரு சேனலுக்கு ருத்ரான்னு அப்டேட் வச்சிருக்கீங்க? ஆமாமா, அது ஆக்சுவலா ருத்ரா அப்படிங்கிறது வந்து அதுக்கு ஒரு மீனிங் வேற, ருத்ராக்கு வந்து மீனிங் வேற, அதனால வச்சு. என்னோட பேர் சரண் தான். என்னோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல போய் பார்த்து, இன்ஸ்டா அக்கௌண்ட்ல போய் பார்த்தீங்கன்னா கூட தெரியுமே. ஸ்னூபி தான் டைட்டில் ஒன்று. ரைட்டு ப்ரோ. பேட்மேன் வருவாரா ப்ரோ? ஆமா, பேட்மேனுக்கு வேற வேலை இல்லை இங்க பேட்டை பிடிச்சிட்டு வர்றதுக்கு. எதுக்கு? பிரேம்குமார் ஸ்னூபி டைட்டில் வின்னரா? ரைட் ரைட் ப்ரோ. என் மெசேஜ் பாருங்க ப்ரோ ப்ளீஸ். உங்க பேச்சு எனக்கு பிடிக்கும், நீங்க பேசுனது கேட்க உங்க வீடியோ எல்லாம் பார்ப்பேன் ப்ரோ. என்னோட ஃபேவரட் ப்ரோ நீங்க. Thank you so much Sonia, நன்றி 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 ப்ரோ. சைனீஸ் டிராமா பாப்பீங்களா? சைனீஸ் டிராமா இல்ல ப்ரோ. ப்ரோ நீங்க போங்க ப்ரோ பிக் பாஸ்க்கு. நான் போனா ஓட்டு போடுவீங்களா? இப்போ நான் சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, 80 பேர் பார்த்துட்டு இருக்காங்க, லைக் 60 தான் வந்திருக்கு. அப்போ நான் எப்படி உங்களை நம்பி நான் உள்ள போக முடியும்? நீங்க சொல்லுங்களேன், எப்படி நான் உங்களை நம்பி இப்போ உள்ள போக முடியும்? மன வருத்தமா இருக்கும் ப்ரோ. ப்ரோ ஏதோ சவுண்டு கேட்கு ப்ரோ எனக்கு. நானும் கூகுள் பே சவுண்டு கேட்டோன்னே யாரோ ஏதோ அனுப்பிட்டாங்கன்னு பார்த்தா லோக்கி மண்டே உடைச்சிரும். லோக்கி லோக்கி பே உள்ள ஹலோன்னு மெசேஜ் போட்டிருக்கு. லைவ் லிங்க் தரேன் ப்ரோ, லைவ் லிங்க் தரேன். என்ன ப்ரோ, என்ன லைவ் லிங்க் ப்ரோ? வணக்கம் ப்ரோ, வாங்க வாங்க. பழனிக்குமார் வாய், hi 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 hi. I open your channel first like then only வாட்சிங் your videos bro. Karthikeyan bro நன்றி நன்றி நன்றி. BB secret agent bro, BB secret agent அது யார்? யார்? ஹரிகரன் யாரோ எனக்கு தெரிஞ்சால் மாதிரி ஃபீல் ஆகுது, பார்த்துக்கலாம் ப்ரோ. சீக்கிரம் பிக் பாஸ் அப்டேட் எடுத்து போடு ப்ரோ. பிக் பாஸ் அப்டேட் ஒன்றும் இல்லை ப்ரோ, அது ஆக்சுவலாக ப்ரொமோஷன் பாதி முடிச்சிருக்காங்க. ஐ லோகோ ஆல்ரெடி அங்கே ரெடி ஆயிட்டுன்னு ஒரு நியூஸ் வந்துட்டு. ஸோ நம்ம நினச்ச மாதிரியே இந்த மந்த் எண்ட்ல நமக்கு கண்டிப்பாக ஒரு அப்டேட் கிடைக்கும். லோகேஷ் வாங்க. ஐயோ ஐயோ லோகேஷ் 100 ரூபா 100 ரூபா போட்டிருக்காங்க ஒருத்தன். ஒருத்தன் 1 ரூபா போடுறான். அருள்மணி அருள்மணி 1 ரூபா போடுறாரு. இப்போ 1 ரூபாய்க்கு நான் வந்து இந்த பேக்ரவுண்ட் என்ன மாத்தலாம் நண்பர்களே? இப்போ வந்து அருள்மணி ப்ரோ வந்து நமக்கு 1 ரூபா கொடுத்துருக்காரு. அந்த 1 ரூபாயில இப்ப நம்ம அந்த பேக்ரவுண்ட் மாத்தணும்னா என்ன மாத்தலாம்? ஒரு சாக்லேட் வாங்கி ஒட்டி வைப்போமா? அருள்மணி 1 ரூபா சாக்லேட் அப்படின்னு ஒரு 1 ரூபாயை வேணா பின்னு போட்டு வைக்கலாம். ஆனா பின்னே 1 ரூபா. இல்ல நான் சாக்லேட் எங்க போய் வாங்க? பேக்ரவுண்ட் மாத்திரக்கு 1 ரூபாயா மாத்தோம் ப்ரோ. நானும் ஐடியா பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ, பட் எனக்கு ஐடியாவும் கிடைக்க மாட்டேங்குது, பேட்டாவும் இல்லை. ஸோ அதனால அப்படியே போயிட்டு இருக்கு, பார்க்கலாம். ஏதாவது உங்களுக்கு ஐடியா கிடைச்சுன்னா சொல்லுங்க. Hariharan bye bro, bye bye bye. Muthukumaran மாதிரி ஒரு ஆள் வந்தா நல்லா இருக்கும் ப்ரோ. சௌந்தர் அப்படியா? ரைட் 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 நண்பர்களே. வாழ்த்துக்கள் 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 ப்ரோ, வாழ்த்துக்கள். அப்படியே லைக் போட்டுக்கோங்க நண்பர்களே. சரி, உங்ககிட்ட நான் கேட்டதுக்கு நீங்க யாருமே ஆன்சர் பண்ண மாட்டீங்க. Kavitha hi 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 hi, நல்லா இருக்கீங்களா கவிதா? உங்ககிட்ட கேட்டது என்னது? அந்த 2 காமனர்ஸ் ஏதோ சோசியல் மீடியா இன்ஃபுளுன்சர்னு சொல்றாங்க, அது யாருன்னு தான் சொல்லுங்களேன்.
ஒருவே சொல்றது இல்ல. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ப்ரோ. ஐலோகா எப்போ வருது ப்ரோ? ஐலோகா நான் சொன்னேன்ல, இந்த மந்த் நமக்கு கிடைச்சிரும். எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக்குள்ள நமக்கு கிடைச்சிரும் ப்ரோ. ஏன்னா நிறைய ப்ராசஸ் முடிஞ்சிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. சொல்ல முடியாது. இப்போ கூட நான் அந்த லைவை முடிக்கும் போது உங்களுக்கு ஐலோகா வந்திருக்கலாம், இல்லை நாளைக்கு கூட டக்குன்னு ப்ரோமோ வரலாம். எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. லோகேஷ் டியா, யோ ஒழுங்கா ஜிபே பாரியா. அதான் 100 ரூபா 100 ரூபா அனுப்பியிருக்கான் என் தலைவன் வந்து. லோக்கி 100 ரூபா அனுப்பியிருக்கான்ப்பா. இப்போ 100 ரூபாய்க்கு நம்ம வந்து பேக்ரவுண்ட் மாற்றணும். 100 ரூபாய்க்கு இப்போ நம்ம என்ன மாதிரி பேக்ரவுண்ட் மாற்றலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு கருத்தை நீங்கள் சொல்லுங்க சரியா? ஜிபே நம்பர் போட்டால் 100 ரூபா அனுப்பிடுறேன். ஐம் கேரளா. வாங்க ஹரிஷ், நல்லா இருக்கீங்களா? பிக் பாஸ்க்கு ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்கு ப்ரோ. பிக் பாஸ் சீசன் 3 ஹிட்டுக்கு அப்புறம் 3 இயர்ஸ்க்கு அப்புறம் பிக் பாஸ் சீசன் வந்துச்சு. இப்போ 3 இயர்ஸ்க்கு அப்புறம் சீசன் 9 வரப்போகுது. ஓ ஓகே ஓகே, அப்படி ஒன்று இருக்கா? 3 வருஷத்துக்கு ஒருக்கா வந்து பிக் பாஸ் வந்து ஹிட் கொடுக்குமா? அப்ப இந்த சீசன் ஹிட்டா? Right. Influencer May with Karthik Kumar and Koomapatti Thangavel Pandi போறாரு ப்ரோ. கண்டிப்பா. அப்படியா? அப்படி சொல்றீங்களா? கார்த்திக் குமார் வந்து ஆல்ரெடி நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருந்தாங்க, கார்த்திக் குமார் வந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா கூமாம்பட்டி போறாரா என்ன? அவர் பேர் என்ன? அண்ணன் பேர் என்ன? தங்கவேல் பாண்டியா? ஓகே ஓகே, கூமாம்பட்டி அண்ணன் போறாரா என்ன? பட் அந்த மாதிரி எந்த ஒரு நியூஸ் உள்ள பார்க்கலாம். உங்களை கூப்பிட்டா போவீங்களா? அதான் சொல்றேன்ல, சொல்ல முடியாது. திடீர்னு உள்ள இருப்பேன், என்ன வேணா நடக்கலாம். ஸ்னூப்பி பிஆர் வேலை ஆரம்பம். ரோமியோ திட்டுவாங்க அதை. ரோமியோ பிக் பாஸ் ஆரம்பிக்கிட்டு அதுக்கப்புறம்லாம் ஒன்று வச்சு செய்யறேன். நான் யாருக்கு பிஆர் பண்ண போறேன்? காசு ஒரு பையன் தர மாட்டேங்கான், தந்தாவாச்சும் சரின்னு சொல்லிட்டு முட்டு கொடுத்து பார்க்கலாம். ஒரு பையன் எதுவும் தர மாட்டான், நான் எதுக்கே முட்டு கொடுக்கணும்? லாஸ்ட் சீசனே சும்மா கிடந்து என்கிட்ட முட்டிட்டு இருந்தீங்க, திருப்பி இந்த சீசனா பரவாயில்ல, சம்பவம் தானே, பார்ப்போம். விநாயகர் சதுர்த்தி அப்போ அப்டேட் வரும்னு நினைக்கிறேன் ப்ரோ. விநாயகர் சதுர்த்தி எப்போ சௌந்தர் ப்ரோ சொல்லுங்க, அதை கரெக்டாக சொல்லுங்க. ஹாய்ண்ணே வாடா சாமே, நல்லா இருக்கியாடா? வா வா வாப்பா. விநாயகர் சதுர்த்தி அப்போ அப்டேட் வரும்னு நினைக்கிறேன். Okay okay, thank you so much for the 50 rupees bro. யார் யார் ஸ்னூப்பி? யாரோ ஒருத்தர் ஒரு ரூபாலாம் போட்டு விளாண்டுட்டு இருக்காங்க நண்பர்களே. அந்த ஒரு ரூபா போட்ட Arulmani bro, thank you so much for the 50 ரூபாய். நன்றி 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 ப்ரோ, நன்றி. ஷபானா வருவாங்களா? ஐயா ஷபானாலாம் நான் வந்து சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, ஓப்பனா சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு ஷபானா உள்ள வந்தாங்கன்னா நேம் ஃபுல்லா டேமேஜ் ஆயிரும். ஆல்ரெடி இந்த குக் வித் கோமாளிலே ரொம்ப டேமேஜ் ஆயிட்டு இருக்குது. நான் நிறைய இதுல தான் பார்த்தேன், ஆக்சுவலா மீம் பேஜஸ்ல, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல தான் பார்த்தேன். பயங்கரமா டேமேஜ் ஆயிட்டு இருக்குது. அதையே பேட்ச் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, உங்க ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து பயங்கரமா பேட்ச் ஒர்க் போட்டுட்டு இருக்காங்க. அதனால ஷபானா உள்ள வந்தாங்கன்னா அவங்களுக்கு இப்ப இருக்க அந்த நேம் வந்து ஃபுல்லா காலி ஆயிரும். அதனால சொல்றேன், வேண்டாம், வெளியே இருக்கட்டும். வாங்க சரண்யாஸ் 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 தேச, ஹாய் ஹாய், வாங்க வாங்க.
அஷிதாவா? அஷிதா அசோக், ஓ அவங்களா சீரியல் ஆக்டர் இருக்காங்கன்னு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஆடிஷன் அட்டன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்கு, பார்க்கலாம். ஐயா முத்து மாதிரி வந்தா பேசி கொல்லுவான் லைவ்ல. சத்யா ஹிட்ஸ் மேக்ஸ்னு ஒருத்தவர் தான் அதை சொல்லியிருக்காரு, நான் சொல்லல, யாரும் என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க. அவர் தான் சொல்றாரு, முத்துக்குமரன் மாதிரி ஒருத்தன் வந்தா பேசியே நம்மளை லைவ்ல கொன்றுவான்னு சொல்லிட்டு அவர் தான் சொல்றாரு, நான் சொல்லல. இது நான் சொல்லுவேனா நண்பர்களே? நான் சொல்லல. ஆகஸ்ட் 27 விநாயகர் சதுர்த்தியா? ஓகே ஓகே ஓகே, பார்க்கலாம். எப்படி ப்ரோ நான் அறிவாளியா? நான் தான் பிக் பாஸ் ஹிட்டுன்னு சொன்னேன், நீ தானா ஐயா? வாயா வாயா, நன்றி ஐயா, நன்றி. பிபி when start? October 5 தான் எப்பவும் போல. குரேஷி வருவாங்களா சொல்லிட்டு இருக்காங்க, பார்க்கலாம். சத்யா மாதிரி வந்தா எப்படி ஸ்னூப்பி? சத்யா ஆ மிச்சர் ஆ மிச்சர் ஆ மிச்சர், அவ்வளவுதான். சத்யா மாதிரி வந்தா அப்படித்தான் நடக்கும். தயவு செய்து அந்த மாதிரி போட்டியாளர்கள் வேண்டாம், வேண்டவே வேண்டாம். நீங்க வந்து எப்படி வேணா என்ன வேணா எடுத்து போடுங்க, ஆனா சத்யா மாதிரி வேண்டாம். பிபி ட்ராக்கர் பேஜ்ல அப்டேட் வருது ப்ரோ, அதெல்லாம் அவங்க கெஸ்ட் தானே ப்ரோ? இல்ல மோஸ்ட்லி கெஸ்ட்லாம் கிடையாது, நிறைய விஷயங்களும் தான் ஆக்சுவலா அப்டேட் கிடைக்கும். ட்ராக்கர் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அந்த பேஜ் நம்ம தம்பி தான் நிறைய அப்டேட் கிடைக்கிறதான் போடுவாங்க, சும்மா யாரும் போடுறது கிடையாது ப்ரோ. எல்லாமே உள்ள இருந்து வர்ற நியூஸ் தான். இப்போ நீங்க நினைக்கிற மாதிரி என்ன ப்ரோ, 10 பேரை செலக்ட் பண்ணி 10 பேரை தூக்கி பிக் பாஸ்ல போடுவாங்கன்னு கிடையாது. அவங்க நிறைய பேர் ஆடிஷன் எடுத்து அதுல இருந்து ஃபில்டர் பண்ணி தான் எடுப்பாங்க. ஸோ அப்படி நிறைய பேர் ஆடிஷன் எடுக்கும்போது அந்த லிஸ்ட் லீக் ஆகும்ல, அந்த விஷயங்களை தான் வெளியே எடுத்து போட்டு இவங்கெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு, வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கண்டிஷன் லிஸ்ட் கொடுப்போம். அதுல இருந்து ஃபில்டர் ஆகி தான் ஒரு 10-12 பேர் உள்ள வருவாங்க. NRFM வருவாங்களா ப்ரோ? இல்ல தெரில ப்ரோ, அவங்கெல்லாம் எப்படின்னு தெரில, பார்க்கலாம் ப்ரோ. தமன்னாவா? நீ கேளுப்பா, உனக்கு என்னப்பா, நீ தமன்னா கேட்ப, அடுத்த யாரெல்லாம் கேட்ப, நான் ஏதாவது சொல்லிட்டு இருக்கணும் அப்படிதானே? கோபி வருவாரா ப்ரோ? வாய்ப்பு இல்லை ப்ரோ, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ப்ரோ, வாய்ப்பு இல்லை நண்பர்களே. பூனம் பஜ்வா வருவாங்களா? அதான் பூனம் பஜ்வா ஆர்மி ஆரம்பிக்க போறீங்க அப்படிதானே? ஆல்ரெடி அங்க ஒருத்தர் சீக்ரெட் ஏஜென்ட் ஒருத்தர் நம்ம சேட்ல இருப்பாரு, அவர் இருக்காரா இப்ப வெளியே போயிட்டாரான்னு தெரியல. அவரு பூனம் பஜ்வா ஆர்மி தான். அப்ப அந்த ஆர்மியில வேணா போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்க வந்தா நீங்க ஆர்மியா மொத்தமா சந்தோஷமா இருங்க. விஜய் வருவாரா? எந்த விஜய்? எதுக்கு இப்ப நான் அதான் சொல்லணும் அப்படிதானே? நீங்க வருவீங்களா? வரேன். எங்க வரணும்னு சொல்லுங்க, லொகேஷன் அனுப்புங்க, வரேன். நான் உங்ககிட்ட கொஸ்டின் கேட்டா பூரா பலி என்கிட்ட கொஸ்டின் கேளுங்க. அப்புறம் பிக் பாஸ் ப்ரோமோ எப்ப ப்ரோ வரும்? இந்த மந்த்ல வரும் ப்ரோ. சூர்யா வருவாங்களா? இல்ல அவர் வர மாட்டார், அவர் நிறைய பிஸியான ஷெடியூல் இருக்கும், அவர் வேலைகள் நிறைய இருக்கும், அதனால அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. தற்குறி தங்கதுரையா? அது யார் தற்குறி தங்கதுரை? பழைய ஜோக் தங்கதுரையா? தெரியலங்க. மதுரை முத்து வருவாரா ப்ரோ? அது ஆக்சுவலா நேத்துல இருந்து ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு, நான் கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. மதுரை முத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாமே. வந்தா எப்படி இருக்கும் நீங்க சொல்லுங்களேன்? வந்தா எப்படி இருக்கும்? காமெடி இருக்கும். பட் நம்ம காமெடி மட்டும் பார்ப்போமான்னு கேட்டா வாய்ப்புகள் கிடையாது. கண்டிப்பா அங்க பிரச்சனைகள் வேணும். அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம். சாச்சனாவா சிரிச்சி சிரிச்சு வந்தா சாச்சம்மா தேவி டோய் வேண்டாங்க. பிக் பாஸ் எப்போ ப்ரோ ஸ்டார்ட்? அக்டோபர் 5 தான். அக்டோபர் 5 தான் எப்பவும் போல. மாதம்பட்டி வராங்களா? கூமாம்பட்டியே பெஸ்ட்டுங்க, அதுக்கு பிரச்சனை இல்லைங்க. நன்றி, வணக்கம். குங்ஃபு பாண்டா வருவாரா ப்ரோ? ஆமா, குங்ஃபு பாண்டா, நருட்டோ எல்லாரும் நடந்து வராங்க அங்கிருந்து. ஐயோ, உங்ககிட்ட மாட்டிக்கு நான் படாத பாடு படுறேன் ப்ரோ. பிக் பாஸ் 8ல யாரை பிடிக்கும் ப்ரோ? யாரையும் பிடிக்காது. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், சீசன் 8 தான் இருக்கிறதுலே ஒஸ்டான சீசன் மாதிரி போச்சு. நான் முன்னாடியே சொல்லிட்டேன். திருப்பி வர கேட்குறீங்களா? மதன் கௌரி வருவாரா ப்ரோ? இல்லை, வாய்ப்பு இல்லை. அவர் பாட்டு வெளியே இருந்துப்பாரு ப்ரோ. நீங்க வாங்க ப்ரோ, பிக் பாஸ்க்கு வேற மாதிரி இருக்கும். இங்க பயங்கர 90 பேரே லைக் பண்ண மாட்டேங்காங்க. ஜாக்கி சான் வருவாங்களா? ஆமாம்மா, ஜாக்கி சான் வந்து அவரை கேட்டிருக்காங்க. பட் அவர் வந்து நான் தமிழ் தெரியாதுல்ல, அவரோட லாங்குவேஜ்ல தான் பேசுவார், பரவாயில்லையான்னு கேட்டிருக்காங்க. வருவார் வருவார், அவர் கம்பத்திட்டு வர்றாரு அங்கிருந்து ஜாக்கி சான். வேற வேற யாரா வேணுமா? உன் சமையல் பாட்டில் இப்போ கிடையாது. டோரா வருவாங்களா ப்ரோ? டோரா வந்து வர்றதா கூப்பிட்டுருந்தாங்க போல, மேப்பை தொலைச்சிட்டாங்க போல ரோட்ல, அது தேடிட்டு இருக்காங்க. வருவாங்க. ஜானி வருவாரா? ஜானி வராங்க, கூட அவங்க அண்ணி வராங்க, எல்லாம் வராங்க. ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கியா? ஐயோ, உங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஒரு போட்டியாளர்களை செலக்ட் பண்ண சொன்னா யாரெல்லாமோ சொல்லிட்டு இருக்கீங்க. ப்ரொமோ when இன்னும் ஒரு 2-3 டேஸ்ல கிடைச்சிரும். பயோடேட்டா அண்ட் ரேட்டா? இது பயோடேட்டா அண்ட் ரேட்டா? இதே புரியல. சுட்டி டிவில ஜாக்கி சான் தமிழ்ல பேசுவார். அப்ப சுட்டி டிவி தான் பார்க்கணும் நம்ம. ஐயா கொஞ்சமா நியாயமா பேசா. அது சுட்டி டிவில அவர் தமிழ்ல பேசுற மாதிரி காட்டுறாங்கன்னா அப்ப பிக் பாஸ் என்ன சூஸ் பண்ண சொல்லுங்க. ஒன்ன சூஸ் பண்ணுமா ரோமியோ? ரைட், ரோமியோ சூஸ் பண்ணுங்கப்பா. அவர் உள்ள போட்டு. சக்திவேலே ரொம்ப தப்பான கமாண்டு. தப்பான கமாண்டு. சச்சின் வருவாங்களா? ஆமா, சச்சின் வராங்க, கூட அவங்க சொந்தக்காரெல்லாம் வராங்க. ஐயா முடியலையா சச்சின், சின்சானு, நருட்டோ, புருட்டோன்னு என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்கீங்க. சாதனா வருவாங்களா? அது யாருங்க சாதனா? எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்கு. பார்க்கலாம் பார்க்கலாம். ஐயா போதும், ஐயா போதும். இது விக்ராந்த் யா இங்கே என்னெல்லாமோ போட ஆரம்பிச்சிட்டீங்க. யாரு பேரெல்லாம் அதான் லாஸ்ட் சீசன் மாதிரி இந்த சீசன் என்ன வச்சு சம்பவம் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. ரொம்ப பெருமையா இருக்கு. ஒரு 2-3 டேஸ் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா நமக்கு எதிர்பார்த்த அப்டேட் கிடைச்சிரும், சம்பவம் பண்றோம். சாச்சனாவோட அக்கா சாதனா. ஓ ஓகே ஓகே ஓகே. அவங்க அவங்க சரி சரி. தெரிலங்க, தெரில, வாய்ப்பு எப்படின்னு தெரில. கூப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த உடனே கூப்பிட்டா அது செட் ஆகாதுல்ல. ஏன்னா ரெண்டு பேரும் ட்வின்ஸ் ஒரே மாதிரி இருப்பாங்க. உடனே இந்த சீசனை தூக்கி போட்டால் நிறைய குழப்படிகள் வரும். வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்க. ரெண்டு காமனர்ஸ், அந்த ரெண்டு பேருமே வந்து சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்றாங்க. யாரா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாமா ஐயா? போயிட்டு வரேன் பாய். உங்க கூட இருந்தா என்ன வச்சு சம்பவம் செஞ்சிருவீங்க. நான் கிளம்புறேன். மறக்காம லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.